வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்னம் பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் கேது, போகஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதியான சந்திரனோட கேதுவுடன் சேர்ந்து பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது பூர்வீக சொத்துக்கள் சர்வநாசமாகும். பெற்ற குழந்தைகளால் வலி வேதனை, கண்டிப்பாக உடல் மனம் புத்தி பேதலிக்கும், அறிவாற்றல் இருக்காது, சிந்தனை இருக்காது, மனக்குழப்பம் மனச்சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். திருமணம் தடை தாமதம், ஆதிபத்தியம் காரத்துவம் அனைத்தும் பாதிக்கப்படும். தாய் தகப்பனாருக்கு பிரச்சனை, ஜாதகருக்கு மனச்சஞ்சலம் குழப்பமானது வந்து இருந்து கொண்டே வந்து இருக்கும். கடுமையான புத்திர தோஷங்க. கண்டிப்பாக வந்து ஜாதகருக்கு வலிமை மன வலிமை சற்று குறைவாகவே வந்து இருக்கும். பாட்டனார் தேடிய சொத்துக்கள் அனைத்தும் வந்து சர்வநாசமாகும். சூரியன் சந்திரன் வந்து ஒரு வலுவில்லாத நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இருள் நிலையில் இருக்கும். மிக கடுமையான ஐந்தாம் பாவத்தை கெடுக்கும், பார்க்கக்கூடிய லாபஸ்தானத்தையும் கெடுக்கும். சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட், மூத்த சகோதரர்களால் பிரச்சனை, உச்சக்கல்விக்கு தடை, சங்கம் கூட்டம் தலைவராக இருப்பவருக்கு வந்து தடை, இப்படி அனைத்து வைட்டமின் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். லாப ஆதாயங்கள் வந்து சரியாக இருக்காது. மிக மிக மோசமான பலன்கள். வீடு கொடுத்த சனி ஆட்சி உச்சம் பெற்று இருக்கும் பொழுது சற்று கெடுபலனானது குறையும். ஆனால் கெடுபலன் கெடுபலன். விதி விலக்கு குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்று இருக்கும் பொழுது இந்த இடத்துல மூன்று தசையும் ஒரு மத்தியமான பலன்களை கண்டிப்பாக செய்யும். விதியை விட விதி விலக்கை புரிஞ்சுக்கணும். விரையாதிபதி திசை இந்த இடத்துல தன்னுடைய ஸ்தானத்துக்கு ஆறில் மறைவதை நல்ல பலனை தான் கொடுப்பாரு. சந்திரன் வந்து லாபாதிபதி லாபாதிபதி குரு சுக்கிரனை பார்வை பெற்று நல்ல பலனை கொடுப்பாரு. கேது திசையும் வந்து மிகச்சிறப்பான மகர கேது நல்ல பலன்கள் தான் கண்டு செய்யும். எனவே விதியை விட விதி விலக்குக்கு வந்து நாம் வந்து முக்கியம் அளிக்கும் போது கண்டிப்பாக வந்து ப்ரெடிக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும். 2024 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னோட சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். 2022லேயே வந்து கணித்து விட்டேன். ஒரு ரிசல்ட் வந்துருச்சு. இன்னொரு ரிசல்ட் வந்து 2026 தான் தெரியும். விதி மதி கதி மூன்று ஒற்றியிருப்பதா அவரே சிஎம். 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனலை அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, என்னுடைய வீடியோ வரும். ஒரே பதிவில் இரண்டு தலை ஒன்று ரிசல்ட் வெளியே வந்துருச்சு. 2022 கணித்தது போலவே 2024 திரு நரேந்திர மோடி அவர்களே வந்துட்டார். 2022 கணித்தபடி 2000 ஒரு சிஎம் ஆகுது கண்டிப்பாக வந்து உறுதி. விதி மதி கதி மூன்று சாதகமாக இருக்குதுங்க. எல்லாம் 2022லேயே வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டேன். உங்களிடம் இருந்து உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.